அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்தது போன்று இறை தூதர்களில் வேறு எந்த இறை தூதரையும் புகழவில்லை என்று சொல்லும் அளவுக்கு பல்வேறு புகழாரங்களுக்கு சொந்தக்காரராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் தமக்கும் தொடர்பு இருப்பதாக உரிமை கொண்டாடுவதற்கு மனிதர்களிலே மிகவும் அருகதையானவர்கள் யாரெனில், அவரை பின்பற்றி வாழ்ந்தவர்களும் இப்போது இந்த முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தூதுத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுமே ஆவர். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு மட்டுமே உதவியாளனாகவும் ஆதரவாளனாகவும் இருக்கின்றான். அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 68வது வசனம். இதே போல ஹதீஸ்கள் மற்றும் குர்ஆன் ஆயத்துக்களின் விளக்கங்களை பெற்றுக்கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். அதே போன்று இந்த சம்பவம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. வஸ்ஸலாம்.